குறிப்பாக புதிய கல்வி கொள்கையில கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டத்தை எல்லாம் ஒரு மாநில அரசு முழுமையாக நிறைவேற்ற ஆரம்பிச்சாங்கன்னா அதற்கான பண்டும் கூட மத்திய அரசு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஆனா தமிழக அரசு வந்து விதண்டாவாதமாக நாங்க புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க மாட்டோம் ஆனா இது புதிதாக இந்த காலை உணவு திட்டம் என்பது நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம் உலகத்துல யாருமே இல்ல நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்வது இது வேடிக்கையானது காலை உணவு திட்டம் கண்டிப்பா கொடுக்கணும் அது அரசியல் பண்ணக்கூடாது எந்த மாற்று கருத்தும் இல்லை அது யாரு கொண்டு வந்தாலும் கூட மக்களுக்கு அது பயன்படணும் ஆனா தமிழகத்தில் திராவிட மாடல் என்று சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது காலை உணவு திட்டமாக இருக்கட்டும் மதிய உணவு திட்டமாக இருக்கட்டும் எல்லா குழந்தைகளுக்கும் இன்னும் குறிப்பாக உணவு உணவு கொடுப்பது முக்கியம் மத்திய அரசு வந்து ஒரு குறிப்பிட்ட சிறுதானியங்கள் உட்பட அந்த குழந்தைக்கு புரட்டி உட்பட கிடைக்கணும் அதையும் தமிழக அரசு மத்திய அரசோடு இணைந்து நூறு சதவீதம் தமிழகத்திலே அதை கொண்டு வருவதற்கு முனைப்பு காட்ட வேண்டும் அரசியல் செய்யக்கூடாது இருந்தாலும் கூட மத்திய அரசு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க எத்தனை ஆண்டு காலம் கழித்து மாநிலத்தில் ஒரு கல்விக் கொள்கைக்காக ஒரு குழு போட்டு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க அந்த ரிப்போர்ட் பத்தி நாங்கள் விழாவியா பேசியிருக்கோம் அந்த ரிப்போர்ட்டை பாயிண்ட் பாயிண்ட் அனலைஸ் பண்ணிருக்கோம் மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கை அப்படியே எடுத்து பேரை மாத்தி அப்படியே வச்சிருக்காங்க அதை பத்தி விரிவா பேசியிருக்கோங்கண்ணா அதனால் தமிழக அரசு இன்னும் சிறப்பாக செய்யட்டும் குறிப்பாக ஊட்டச்சத்து உறுதி செய்யணும்ண்ணா வெறும் சாப்பாடு இட்லி தோசை கிடையாதுங்கண்ணா தேவையான முட்டைகள் தேவையான புரதச்சத்து தேவையான மில்லட்டு நார்ச்சத்து இதையெல்லாம் ஊக்கப்படுத்தி கொண்டு வரணும் அதற்கு என்ன வேண்டுமானாலும் மத்திய அரசு செய்யும் காரணம் புதிய கல்விக் கொள்கை அதை பத்தி நம்ம பேசியிருக்கோம்

அதுல இருக்கக்கூடிய தவறுகளை சரி பண்ணிட்டு இருக்காங்க என்பிஏ வந்து நீட் தேர்வு மட்டும் நடத்தல யூஜிசி பல பரீட்சைகள் இருந்து நிறைய பரீட்சைகள் வந்து என்பிஏ நடத்துறாங்க என்பிஏனுடைய தலைவரை மாத்தி இருக்காங்க சுப்ரீம் கோர்ட் ஒத்துக்கிட்டாங்க இந்த நீட்டினுடைய பேப்பர் லீக் என்பது லோக்கலைஸ்ட் சில இடங்கள்ல ஒரு இடங்கள் நடந்திருக்கு அதற்கான யாரும் தவறு செஞ்சிருக்கிறாங்களோ நடவடிக்கை எடுக்கிறாங்க பத்தாண்டு சிறை தண்டனை பார்த்திருக்கீங்க நம்முடைய புதிய சட்டம் இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் இந்த நீட்டை வைத்து திமுக தொடர்ந்து அரசியல் பண்றாங்க நாங்கள் கேட்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான் வெள்ளை அறிக்கை நீட்டு வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு நீட்டுக்கு முன்னாடி பத்து வருஷம் வெள்ளை அறிக்கையா கொடுங்க எத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு நீட்டுக்கு முன்னாடி போயிருக்கிறாங்க நீட் வந்ததுக்கு அப்புறம் போயிருக்காங்க முதல் தலைமுறை பட்டதாரிகள் இருக்கக்கூடிய குடும்பத்துல எத்தனை பேர் போயிருக்காங்க தனித்தனியா பிரிச்சு கொடுங்க அந்த டேட்டா எல்லாமே தமிழக அரசுடைய டைரக்டரேட் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன் கையில டிஎம்இ கையில இருக்கு அதை கொடுத்தாவே தமிழக மக்களுக்கு தெரிந்து விடும் நீட்டை பொறுத்தவரை ஏழை மக்களுக்கு அது உதவியாக இருக்கிறது நடுத்தர மக்களுக்கு உதவியாக இருக்கு டேட்டாவே கொடுக்காம வெறும் வாய் வச்சு தமிழக அரசு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்

யார் இவரை கொன்றால் பலன் கிடைக்கும்னு யார் கொண்டாங்க இதை கண்டுபிடிக்கத்தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் இல்ல திருவேங்கடம் வந்தாரு என்கவுண்டர் பண்ணிட்டு அவர்தான் வெட்டார் அதுல யாருக்குமே மாற்றுக்கிறது இல்லைங்க திருவேங்கடம் என்கவுண்டர் ஆனால திருவேங்கடம் சொல்ல வந்து உண்மை என்ன திருவேங்கடத்தை ஏறிவிட்டவர்கள் யார் திருவேங்கரத்துக்கு பின்னாடி யார் இருக்காங்க திருவேங்கரம் என்ன அவ்வளவு பெரிய ஆளா நான் வந்து ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் வெட்டி கொள்றேங்க நான் வந்திருக்கேன் இந்த கேள்வி அது இல்லங்கண்ணா பின்னாடி இருக்கக்கூடிய கூடிய மூளை யாருன்னா திரும்ப திரும்ப கேக்குறோம் இது politcal மிரட்டரா இது வேற ஏதாச்சும் விஷயமா இது பண விஷயமா அதஏ தான் அவருடைய துணை யாரும் கேட்டு கொண்டிருக்கின்றார்கள் அதனால தான் सीबीआई இன்்குரைனு கேக்குறோம் அதெல்லாம் பாண்டி இந்திக்கு பல பத்திரிகையில எழுத ஆரம்பிச்சிருக்கீங்க நடுநிலைமையான சிபிஐ வந்தா தவறு என்ன இந்த பாராஜாத கட்சி என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போறது கிடையாது நாங்களும் பகுஜன் சமாஜ்வாடி வாரியக் கட்சியும் நேர்திகள் சித்தாந்தத்துல கூடிய கட்சி அவங்க எண்டில கூட கிடையாது அவங்களே सीबीआई இன்்குரை மாயாவதி அவர்களே கேட்கும்போது நான் உள்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதத்திற்கு உள்துறை அமைச்சர் அலுவலகத்திலிருந்து தமிழக அரசு கடிதம் எழுதியிருக்காங்க இந்த மாதிரி நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன அதை எங்களுக்கு உள்துறை அமைச்சகத்திற்கு ஒரு கடிதமாக கொடுங்க நேற்று முன்தினம் கடிதம் வந்திருக்கு அப்படி இருக்கும்போது மத்திய அரசு ஃபாலோ பண்றாங்க நாங்கள் கேட்பது சிபிஐ என்கொயரில் சொல்லட்டும் மத்தபடி என்கவுண்டர் பண்ணோம் காலையில கூட்டிட்டு போனோம் கையில் துப்பாக்கி எப்படி வந்துச்சு சரணடைஞ்ச ஒருத்தர் ஏன் தப்பிச்சு ஓட போறாரு தப்பிச்சு ஓரணா சரணடையாம ஓடி இருக்கலாமே அதனால இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு இதனால தான் நாங்கள் கேட்கின்றோம் திருவேங்கடம் நிரபராதின்னு யாரும் சொல்லி நான் குற்றவாளி தான் சிசிடிவி ஏத்துக்கிறோம் திருவேங்கடத்திற்கு பின்னாடி இருந்தது யார் என்பதுதான் கேள்வி

நீங்க எவ்வளவு லேண்ட் வச்சிருந்தால் ஆறாயிரம் ரூபாய் வரும் அதுக்கு மத்திய அரசு ஒரு கண்டிஷன் போட்டாங்க இந்த இந்த கண்டிஷன் இருக்கிற விவசாயிகளுக்கு பொருந்தாது உதாரணத்துக்கு பஞ்சாயத்து மெம்பரா இருக்கூடாது லோக்கல் பாடியில் எந்த பொறுப்பில் இருக்கக்கூடாது எம்எல்ஏ எம்பியா இருக்கக்கூடாது பென்ஷன் வரக்கூடாது பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல பென்ஷன் வந்தா பொருந்தாது இன்கம் டாக்ஸ் கட்டக்கூடாது இந்த மாதிரி சில கண்டிஷன் அதெல்லாம் நீங்க எடுத்தீங்கன்னா தமிழகத்துல நாற்பத்தி மூன்று லட்சம் விவசாயிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பயனடைஞ்சாங்க நாற்பத்தி மூன்று லட்சம் விவசாயி இன்னைக்கு அது இருபத்தி ஒரு லட்சம் விவசாயிகள் வந்திருக்கு நாங்கள் கேட்பது தமிழக அரசு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல தமிழக அரசு ஒரு புள்ளி விவரம் கொடுத்தாங்க

இப்ப தமிழ் இதுக்கு முன்னாடி ஏழு லட்சம் பேர்த்த போலி விவசாயிகளை இவங்களே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அப்போ இருந்து ஆட்சி அப்ப இருந்து அரசு அதிகாரிகள் தவறு செஞ்சு அரசு அதிகாரிகள் உங்களுக்கு தெரியும் ஏழு லட்சம் விவசாயிகள் விவசாயம் இல்லை இவங்களே பட்டா சிட்டா தயார் பண்ணி ஆதார் கார்டு தயார் பண்ணி கலெக்டர் ஆஃபீஸ்ல ஆட் பண்ணிக்கிட்டாங்க ஏழு லட்சம் பேருக்குறாங்க இன்னைக்கு தமிழக அரசு விளக்கம் கொடுக்கணும் நாற்பத்தி மூணு லட்சத்திலிருந்து இருபத்தி ஒரு லட்சம் வந்திருக்குன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் யார் எதுக்காக நீக்குனீங்க என்ன காரணம் மத்திய அரசு சொன்ன பிறகு அரசண்ட நூறு சதவீதம் மத்திய அரசுடைய திட்டம் கிட்டப்பேரங்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக மாநில அரசு சதி செய்து நிறைய விவசாயிகளுக்கு இந்த பி எம் கிசான் நிதி போகாம தடுக்கிறான் நான் ஆதாரத்தின் அடிப்படையில் உங்ககிட்ட பேசுறேன் நெம்பரோட பேசுறேன் பேசல ஒரு அறிக்கை விட்டு ஐந்து நாட்கள் ஆகிறது இன்னும் மாநில அரசு பதில் சொல்லல அதனால்தான் இரண்டு வாரம் நம்ம டைம் கொடுத்துருக்கோம் இல்லாட்டி திருச்சியில் ஆரம்பித்து தமிழகம் முழுவதுமே இந்த போராட்டத்தை எடுக்க போறோம் விவசாயிகள் குறை தீர்ப்பு முகாம் தமிழகத்தில் ஒரு சட்டமன்றத்துக்கு ஒரு முகாம் போட போறோம் நாங்களே விவசாயிகிட்ட பெட்டிஷன் வாங்க போறோம் அதை வச்சு கலெக்டர் ஆஃபீஸ்ல போய் கலெக்டர் பண்ணத்தான் போறோம் ஆனா இருபத்தி மூணு லட்சம் நாற்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு லட்சம் விவசாயிகளை நீங்க நீக்கி இருக்குன்னா எப்படி நான் எடுத்துக்க முடியும் நாற்பத்தி மூணு லட்சம் எங்க இருக்கு இருபத்தொரு லட்சம் எங்க இருக்கு எங்களுடைய சாரம்சமான கருத்து பத்திரிகை மூலமாக விவசாய பெருமக்கள் யாராச்சும் பாத்தீங்கன்னா நீங்களும் இந்த உண்மை புரிஞ்சுக்கங்க கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கக்கூடிய ஜேடி அரிகிரல்ச்சர் போய் பாருங்க கலெக்டர் ஆஃபீஸ் அதிகாரிகளை பாருங்க உடனடியாக உங்களுடைய பெயரை இணைக்க பாருங்க இணைக்க முடியவில்லை என்றால் பதினைந்து நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய விவசாய குறை தீர்ப்பு முகாமுக்கு வாங்க அதற்கான நாங்க உங்களுக்கு அட்ரஸ் ஷெடியூல் எல்லாமே கொடுக்குறோம் அதிலே உங்களுடைய பெட்டிஷனை வாங்கி நாங்க அதை முன்னெடுக்கிறோம்

19000 இடத்துல பள்ளி ஆசிரியர் இல்ல அத இருக்கக்கூடிய போஸ்டை ஃபில் பண்ணல எழுபத்தி 4372 பிரின்சிபல் இல்லங்க ஹெட் ஹெட்பேஸ்டர் இல்ல 19000 பணியிடங்கள் காலியா இருக்கு ஒரு பக்கம் அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணி குடுறீங்க அதாவது நிரந்தரம் பண்ணுங்க நிரந்தரம் ஆகல அவங்க ಅದக்குமே டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணுவாங்க காலி இடத்தை வெயித்து கொண்டு அவங்களுக்கு டீமுகா கொடுத்த தேர்தல் வாக்கு இதெல்லாம் மேட்டாம் இருக்காங்க இரண்டு வாரத்துக்கு முன்னூர் அறிக்கை கொடுத்திருக்கோம் தமிழகத்துல பிடி மாஸ்டர் நீங்க பாத்துிருப்பீங்க நினைக்கிறேன் இந்த பிடி மாஸ்டர் பத்தி அறிக்கை கொடுத்திருக்கோம் சோ பிடி மாஸ்டர் ஏல எடுக்க முயற்சி பண்றாங்க பிடி மாஸ்டர் ஒரு குழந்தைக்கு பள்ளிக்கூடத்தில் மிக முக்கியமானது பிடி மாஸ்டர் உடல் வலிமையா இருந்தா தான் இது எல்லாமே நடக்கும் பிடி நீங்க பள்ளிக்கூடம் நடத்துவீங்க அதனால பிடி மாஸ்டர் ஹயர் பண்ணுங்க நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு பிரின்சிபலை போடுங்க பத்தொன்பதாயிரம் காலி இடத்தை ஃபில் பண்ணுங்க இதான் தொடர்ந்து நாங்கள் வைக்கக்கூடிய கருத்து டெட்டு பரீட்சை பாஸ் பண்ணிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து நிரந்தர பணியில் உள்ள எடுங்க ஏன்னா அவங்கள எக்ஸ்பீரியன்ஸ் பீப்பிள் இதே மு க ஸ்டாலின் ஐயா எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது அவர்கள் போராட்டம் உண்ணாவிரத போராட்டம் பண்ணும்போது இவங்களே போய் உட்கார்ந்து அங்க வந்து இது கொடுத்துட்டு வந்திருக்காரு கமிட்மெண்ட் தேர்தல் அறிக்கையில் கொடுத்திருக்காரு அப்படி இருந்தும் காப்பாற்றவில்லை என்றால் மக்கள் எப்படி ஒரு அரசாங்கத்தை நம்புவாங்க ஐயா